அந்த அரசியல் தலைவர் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து முத்துவோட வண்டியையும் லைசன்ஸையும் வாங்கி கொடுக்குறாரு. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு கால் வருது. அப்போ முத்துக்கிட்ட ஒரு நிமிஷம் இருப்பா, அந்த ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ரைட்டர் கிட்ட, ஏ சார் அன்னைக்கு நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு சாட்சி கையெழுத்து வாங்குனீங்கல்ல, நான் கூட அது என்ன ஏதுன்னு சொல்லி கேட்காமே போயிட்டேன். என் பொண்டாட்டியோட வண்டி வாங்குற அவசரத்தில் அதை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லி உங்ககிட்ட விசாரிக்கவே இல்லை. அது என்ன சார், அதனால எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ரைட்டர் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அதெல்லாம் சும்மா முடிஞ்சிருச்சு அந்த கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தலைவர் வராரு. என்னப்பா ஏதோ சாட்சி கையெழுத்துன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து வந்து நடந்ததை சொல்றாரு. அதுக்கு அந்த தலைவர் இருந்துட்டு, எதுக்குப்பா முன்ன பின்ன தெரியாதவங்களுக்காக சாட்சி கையெழுத்து போட்டு நீயா போய் பிரச்சனை மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்லை சார் அவங்க ஃபாரின் கஸ்டமர், ரெண்டு நாளாக என் வண்டியில தான் வந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வேற யாரும் தெரியாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு தலைவர் இருந்துட்டு, ஏப்பா ரெண்டு நாள் தான் அந்த அம்மாவை தெரியும்னு சொல்கிற, அவங்களுக்கு போய் இப்படி சாட்சி கையெழுத்து போட்டு வச்சிருக்கேன் என்ன ஏதுன்னு தெரியாமல், ஐயோ அது என்ன கேஸியா அப்படின்னு சொல்லி ரைட்டரை பார்த்து கேட்கவும் அப்போ அந்த ரைட்டர் பார்த்தீங்கன்னா ஃபைல் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாரு. சார் அது ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு ஆள் வந்து ஒரு அம்மாட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டாரு, அதை தான் திருப்பி வாங்கினாங்க, அந்த கேஸ் தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைலை பார்க்குறாரு. அதில் வந்துட்டு ரோஹிணி மனோஜ்னு சொல்லி சைன் பண்ணியிருக்கு. அதை பார்த்த முத்து ரைட்டர் கிட்ட அந்த கேஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்குறாரு. அப்போ ரைட்டர் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையும் சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகுது. ஓ அப்போ ரெண்டு நாளாக வண்டியில் நம்ம கூட சுற்றிட்டு இருந்தது மனோஜை ஏமாத்தின பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து எத்தனை பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதை பார்த்த தலைவர், என்னப்பா அவங்க உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து தயங்கிட்டு, ஆமாம் சார் அவங்க என்னோட அண்ணா அண்ணி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு தலைவர் இருந்துட்டு, சரிப்பா அது உன்னோட பர்சனல், ஆனால் இனிமேலாவது இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கெல்லாம் சாட்சி கையெழுத்து போடாத, இப்போ இது உன்னோட குடும்பத்தை ஆளுக அப்படின்னங்காட்டிக்கு பரவாயில்ல, இப்போ இது வேற ஒருத்தராக இருந்தால் உனக்கு தானே பிரச்சனை வரும், பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கிளம்புறாரு. இப்போ முத்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு, அப்போ அந்த ஜீவாட்டிருந்து பணத்தை வாங்கினாங்களே, அப்போ ஏன் அப்பாட்ட கொண்டு வந்து தரல? இவங்க பணத்தை வாங்கினா அதே அன்னைக்கு தான் இந்த பார்லர் அம்மா அவங்க அப்பா பணம் போட்டதா சொல்லி சொன்னாங்க. ஓ அப்போ இந்த பணத்தை தான் அந்த அம்மா சொல்லியிருக்கா? இந்த பார்லர் அம்மா நம்ம நினச்சதை விட ரொம்பவே கிரிமினலாக இருக்கே, நம்ம அப்பா பணத்தை அவங்க அப்பா அனுப்பதான் சொல்லி எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இப்போவே வீட்டுக்கு போய் அந்த பார்லர் அம்மா முகத்திரையை கிளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போறாரு. வீட்டுக்கு வந்த முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காரு. அதை பார்த்தா முத்துக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகுது. அப்பா ப்ளீஸ்ப்பா நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் அங்கே வராங்க. அப்போ அங்கே வந்த ரவி, அப்பா அவன் தான் ஏதோ சொல்லணும்னு சொல்கிறனால கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அண்ணாமலையும் தலையாட்டுறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா நான் எந்த தப்புமே செய்யாமையே என்னை எல்லாரும் குற்றவாளி மாதிரி இந்த வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் இங்கே சில பேர் பார்த்தீங்கன்னா ஊரில் இல்லாத எல்லா தப்பையும் பண்ணிட்டு எவ்வளோ தைரியமாக வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணி, இவன் யாரை பற்றி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் முத்து சொன்னதை கேட்ட விஜயா ஆரம்பிச்சுட்டான், இவன் மேலே ஒரு தப்பு சொன்னங்காட்டிக்கு உடனே அடுத்தவங்க மேலே பழி போடுறதுக்காக எதையோ ஒன்று வளர்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை கேட்ட முத்து, நான் ஒன்றும் யார் மேலேயும் பழி போடலை, நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். நீங்கள் யாரை நல்லவங்கன்னு நினச்சி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்களோ அவங்க தான் அத்தனை ஃப்ராடு தனமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பார்த்துட்டு சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி, எதுக்கு தேவையில்லாமல் என்ன பார்த்து சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சொல்லத்தானே வந்திருக்க பார்லர் அம்மா, வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கிட்ட, அப்பா உங்களோட காணாமல் போன மொத்த பணமும் திரும்ப கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட அண்ணாமலை, விஜயா, ரோஹிணி, ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஆமாப்பா, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, ஆனால் இன்னும் உங்கள் கைக்கு தான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டதுமே ரோஹிணிக்கு அல்ல விட்டுருச்சு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சந்தோஷமா முத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரவி கேட்குறாரு, என்னடா சொல்ற, வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்ற, அப்பா கைக்கு வரலன்னு சொல்ற, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக முத்துக்கிட்ட பணமா எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்றாரு, வேற எங்கேயும் இல்லை, நீங்கள் பெற்று வச்சிருக்கீங்களா ஒரு திருட, அவங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கரெக்டாக முத்து அப்படி சொல்லவும் மனோஜ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வராரு. இதோ கரெக்டாக வராமல் பாருங்க உங்க அருமை புத்திரன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு, எதுக்கு தேவையில்லாமல் வீணா அவர் மேலே பழி போடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பார்லர் அம்மா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சவுண்டெல்லாம் விடுறீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அப்போ அங்கே வந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு புரியாமல் ரோஹிணியை பார்க்குறாரு. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா விஜயாட்ட, பாருங்க ஆண்டி தேவையில்லாம மனோஜ் மேலே எப்படி பழி போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே விஜயா இருந்துட்டு, ஏண்டா நீ தான் குடிச்சிட்டு குடும்பமானத்தை வாங்குற, எதுக்குடா தேவையில்லாமல் மனோஜ் மேலே பழி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, பார்லர் அம்மா அவங்க சாயமெல்லாம் வெளுத்து போச்சு, ஓவர் ரியாக்ட் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எதுக்கு வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, இல்லைப்பா நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணலப்பா, இதா இவங்க ரெண்டு பேர் பண்ணின பித்தலாட்டத்தை தப்பா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போய் என்னோட வண்டி திருப்பி வாங்குறதுக்காக போயிருந்தேன், அப்பதான் இவங்க ரெண்டு பேர் பண்ணின பித்தலாட்டம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா திருடனுக்கு தேள் குட்டுன மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ரவி இருந்துட்டு, என்ன நடந்தது எல்லா டீட்டெயில்ஸ் முழுசா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ முத்து சொல்றாரு, இவன் நம்மளோட அப்பா பணத்தை தூக்கிட்டு போய் ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்தான்ல, அது வேற யாரும் இல்லை, என் கூட ரெண்டு நாளாக ஒரு ஃபாரின் கஸ்டமர் வருதுன்னு சொன்னால அந்த ஜீவா பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி, ஆஹா நம்ம மொத்தமாக மாட்டிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, நான் மீனாவோட வண்டியை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரிட்டர்ன் வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜீவா பொண்ணு என்கிட்ட வந்து சாட்சி கையெழுத்து போட சொல்லுச்சு. எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல, சரி நானும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லையேன்னு சொல்லி சைன் போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அது வேற எந்த கேஸும் கிடையாது, இதான் நின்றுட்டு இருக்கேன் இந்த ரெண்டு ஃப்ராடுகளோட கேஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பொண்ணுகிட்ட இருந்து மொத்த பணத்தை திருப்பி வாங்கிருச்சுங்க, ஆனா வீட்டுக்கு வந்து அப்பாட்ட வந்து கொடுக்கவும் இல்லை, நம்ம யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. அதை கேட்ட விஜயா, அண்ணாமலை, ரவி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது. அப்ப ரவி மனோஜை பார்த்து கேட்கிறாரு, ஏன்டா அந்த பணத்தை அப்பாட்ட நீ திருப்பி தரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப முத்து சொல்றாரு, அவங்க எப்படி திருப்பி தருவாங்க, அதான் புருஷனும் பொண்டாட்டியும் உட்காந்து அப்படி மாஸ்டர் பிளான் போட்டு வச்சிருக்காங்கல்ல. பார்லர் அம்மாவை சும்மா சொல்லக்கூடாது, நல்ல கிரிமினல் பிரெயின். போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க பணம் வாங்கிட்டு வந்த அதே அன்னைக்கு தான் இந்த பார்லர் அம்மாவோட அப்பா பார்த்தீங்கன்னா இவங்க பேரில் பணம் போட்டு விட்டதா சொல்லி இந்த பார்லர் அம்மா நம்மகிட்ட எப்படியெல்லாம் கதை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் மனோஜை பார்த்து, ஏண்டா இப்படி எப்படி உன் மாமனார் உன்னோட அக்கௌண்ட்டுக்கு நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் போட்டு விட்டாரா, என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம், ஆனால் எவனோ போட்டு விட்டதா நீ சொல்லுவியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு மரியாதையாக பேசுங்க முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு அவர் இந்த அளவுக்கு மரியாதையாக பேசுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க, அது எப்படி மாமாவோட பணத்தை நீங்களே வச்சுக்க முடியும், அதில் எல்லாத்துக்குமே தானே பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் சும்மா இல்லாமல் ஆ நாங்கள் தான் அந்த ஃப்ராடை கண்டுபிடிச்சி பணத்தை திருப்பி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு ரவி இருந்துட்டு ஏண்டா என்னமோ கஷ்டப்பட்டு நீ சம்பாரிச்சு வாங்கின மாதிரி சொல்கிற, நீ தாண்டா அந்த பொண்ணோட பணத்தை ஏமாந்த, அப்போ நீ தானே திருப்பி வாங்கணும், இது என்னமோ பெருமையாக சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ முத்து சொல்கிறாரு, என்ன நீயா தேடி பிடிச்சி அந்த ஃப்ராடை கண்டுபிடிச்சியா, நான் தான்டா உன் பார்லருக்கு அந்த பொண்ணை அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாமல் முழிக்க அப்போ முத்து சொல்கிறாரு, அந்த பொண்ணு என் கூட வண்டியில் வரும்போது ஏதாவது நல்ல பார்லர் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுச்சு, நான் தான்டா உங்கள் பார்லருக்கு அனுப்பிச்சு வச்சேன், அதனால தான் உங்களுக்கு அந்த பொண்ணு கிடச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அது என் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம், அது என் மூலியமாக தான் வீட்டுக்கு வரணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ், என்னடா சும்மா உன் அப்பா உன் அப்பா சொல்லிட்டு இருக்க, அவர் எல்லாத்துக்கும் தானே அப்பா, இந்த பணத்தில் எல்லாத்துக்கும் தானே பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ முத்து சொல்கிறாரு, பங்கை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்குது, பணத்தை திருடிட்டு ஓடணும் உனக்கு பங்கு வேணுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு பாருங்க ஆண்டி அவர் எப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு மனோஜ் உங்கள் புள்ள தானே அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறா. அதை கேட்ட விஜயாவும் கீ கொடுத்த பொம்மை மாதிரி, ஏண்டா அவன் தான் பணத்தை திரும்பி வாங்கிட்டு வந்துட்டானல்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் சேர்த்தியே வாங்கிட்டு வந்திருக்கானல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதை கேட்ட முத்து, அதானே நீங்கள் எப்போ அவனை விட்டு கொடுத்து பேசியிருக்கீங்க, சரி இவ்வளோ பேசுகிறீங்களே, அந்த பணம் திரும்ப வந்தது இங்கே யார்கிட்டையும் சொல்லலை, உங்ககிட்டயே தான் அவன் சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டால் விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அவமானமாக போகுது. ஆமாம் இல்லை, இந்த ரோஹிணி நம்ம கிட்ட சொல்லலை, இவ சொல்லலினாலும் பரவாயில்ல, அந்த பாவி பையன் மனோஜ் அவனும் என்கிட்ட இருந்து ஏமாத்திட்டான் பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, நான் ஒன்றும் அந்த பணத்தை ஏமாத்தணும்னு நினைக்கல, நான் கனடா போகணும்னு சொல்லி பணம் வேணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன்ல, சரி இந்த பணத்தை வச்சு கனடா போயிட்டு அங்கே போய் சம்பாரிச்சு அப்பாவுக்கு திருப்பி கொடுத்துடலான்ட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு முத்து, எதுக்கு இந்த பணத்தையே தொலைச்சிட்டு மறுபடியும் வந்து நிற்கிறதுக்கா, உள்ளூரில் குப்பை கொட்டாத நீ வெளியூரில் போய் குப்பை கொட்ட போறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறான். அதுக்கப்புறம் முத்து, ஏன் பார்லர் அம்மா நேற்று நான் செய்யாத தப்புக்கு ஒரு வீடியோவை போட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் படம் காமிச்சிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ உங்கள் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடுச்சு, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எப்படித்தான் இவனுக்கு மட்டும் எல்லா உண்மையும் தெரிய வருதோ, பாவி பையன் எப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறான் பாருன்னு சொல்லிட்டு முத்துவை எரிக்கிற மாதிரி பார்க்குறா ரோஹிணி. அப்புறம் ரவி இருந்துட்டு, என்டா அப்பாவோட பணத்தை தூக்கிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எவகிட்டையோ கொடுத்து தொலைச்ச, இப்போ அந்த பணம் திரும்ப கிடைச்சதுமே வந்துட்டு அப்பாட்ட கொடுத்து மன்னிப்பு கேட்டுருக்கணும்லடா, ஆனால் நீ அப்படி பண்ணாமல் அண்ணி கூட சேர்ந்துட்டு நீயும் ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஸ்ருதியை பார்த்தீங்கன்னா அவ பங்குக்கு, நீங்கள் இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்து கேட்குறா. ஆனால் இதையெல்லாம் கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா கூனி கிறுகி போகாமல் எல்லாத்தையும் முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு, ஒழுங்கு மரியாதையை பேங்க்குக்கு போய் மொத்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து அப்பாட்ட கொடுன்னு சொல்லி மனோஜ் கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜுக்கு ரோஹிணிக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. ஆஹா, கை கிட்டுனது வாய் கெட்டாமல் போச்சே, இந்த பணத்தை வச்சு நம்ம எவ்வளோலாம் பிளான் பண்ணியிருந்தோம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த பணம் என் அப்பா வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வந்த ரிட்டையர்மெண்ட் பணம், அது அவருக்கு தான் சொந்த, மரியாதையை அவரோட பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு.